தற்போது வசந்த காலம் என்பதால் வெயிலின் தாக்கம் முப்பத்தி ஏழு செல்சியஸ் காணப்படுகின்றது. இது ஏப்ரல் மேயில் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தற்போது இந்தியாவில் முப்பத்தி ஏழு செல்சியஸ் வெப்பநிலையாக கோடையின் தாக்கம் காணப்படுகின்றது. இது அடுத்தடுத்த மாதங்களில் படிப்படியாக உயரத் தொடங்கும். இது அசாதாரணமானது அல்ல. இதன் விளைவு மே ஜூன் மாதங்களில் இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த வெப்பத்திற்கு பின்னால் வானிலை ஆய்வாளர்கள் பல காரணங்களை கூறுகின்றார்கள். காலநிலை மாற்றம் இது வெப்ப அலைகளின் நிகழ்வுகளை அதிகரிக்கவும் வெப்பநிலை இயல்பை விட உயரவும் காரணமாகின்றது. வெப்ப அலைகள், அதாவது அனல் காற்று காரணமாக வெப்பநிலை வேகமாக அதிகரித்து வருகின்றது. மரங்கள் இல்லாதது, கட்டுமான பணிகள் அதிகரிப்பது மற்றும் நகரமயமாக்கல் போன்ற சுற்றுச்சூழல் மாற்றங்களாலும் வெப்பநிலை அதிகரித்து வருகின்றது. எனவே இந்த வெப்பத்தை கருத்தில் கொண்டு மே ஜூன் மாதங்களில் வெப்பநிலை நாற்பது செல்சியஸ் அல்லது அதற்கு மேல் உயரக்கூடும் என மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் சில பகுதிகளில் வெப்பத்துடன் ஈரப்பதமும் அதிகரிக்கக்கூடும். இது அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடும். வெளியே செல்லும் போது வெளிர் நிற தளர்வான மற்றும் பருத்தி ஆடைகளை அணியுங்கள் மற்றும் சன்ஸ்கிரீனை பயன்படுத்துங்கள். இதை செய்வதன் மூலம் சூரிய ஒளி மற்றும் வெப்பத்தின் நேரடி தாக்கத்தை தவிர்க்கலாம். புதிய பழங்கள், காய்கறிகள் மற்றும் குளிர்பானங்களை சாப்பிடுங்கள். பருவத்திற்கு ஏற்ப உணவை மாற்றுவது முக்கியம். இதனால் நோய் வருவதை தவிர்க்கலாம். அதிக வெப்பத்தில் வெளியே செல்வதை தவிர்த்து ஏசி அல்லது மின்விசிறி போன்றவற்றை பயன்படுத்துவது நல்லது. இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் இந்த பருவத்தில் நாம் ஆரோக்கியமாக இருக்க முடியும்.